கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்கள். நல்லா இருக்கிறீங்களா? நீங்க சுகமா இருக்கிறீங்க அப்படின்றத நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து கொண்டு வருகிறோம். உண்மையானவர்கள் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள், எவ்வளவு ஒரு பெரிய ஸ்தானத்தை பெறுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, வேலை செய்கிற ஒவ்வொரு நபர்களும் வேலைக்காரர்களும் எஜமான்களுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். புருஷன் மனைவிக்கு உண்மையா இருக்கணும், மனைவி புருஷனுக்கு உண்மையா இருக்கணும், பிள்ளைங்க பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும், சபையார் ஊழியக்காரர்களுக்கும் தேவனுக்கும் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும் என்று சொல்லி அநேக வார்த்தைகளை நாம் இதுவரையிலும் பார்த்தோம். இன்றைக்கு ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது விரும்புகிறேன். தேவனுக்கு, கடவுளுக்கு, தெய்வத்திற்கு ஊழியம் செய்கிற, வேலை செய்கிற, பணி செய்கிற ஒவ்வொருவரும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார், தேவன் விரும்புகிறார். அப்போ உலக வேலைகளை செய்வதற்கு ஒரு உண்மையை எதிர்பார்க்கிறாங்க இல்லையா? அப்ப தேவனுடைய வேலையை செய்வதற்கு எவ்வளவு உண்மை இருக்கணும், அது தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த வகையில வேதத்துல ஒரு மனுஷனை உண்மை உள்ளவன் என்று எண்ணி ஆண்டவருடைய ஊழியத்துக்காக அவர் நியமிக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு வார்த்தை பவுலின் உண்மை. அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளவு உண்மை உள்ள ஒரு மனுஷனா இருந்தார். அவரை தேவன் ஊழியத்துக்கு வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அழைத்து அவரை செயல்படுத்தினார் என்பதை இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வாசிக்கலாமா ஒரு வேத பகுதியை? 1 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 1 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1:12. இப்பொழுது அந்த வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தேவன் அவரை உண்மை உள்ளவராக எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஆண்டவர் என்னை ஏற்படுத்தினார், அதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இவர் ஊழியக்காரரா ஆகிறதுக்கு முன்னால சவுல் என்னப்பட்ட ஒரு பேருள்ள ஒரு மனுஷனா இருந்து சபைகளையும் ஊழியக்காரர்களையும் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளையும் வேதனைப்படுத்தினார், கொடுமைப்படுத்தினார், உபத்திரவப்படுத்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புத்தகத்துல 9ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது, இந்த சவுல் எனப்பட்ட ஒரு மனுஷன், இவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால, ஆண்டவர் அவரை சந்திக்கிறதுக்கு முன்னால எப்படி இருந்தார் என்பதை அந்த வேத பகுதி சொல்லுகிறது. சபைக்கும் ஊழியக்காரனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இவர் உபத்திரவத்தை கொடுக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தார். அதனால தேவன் இவரை சந்தித்தார். இவர் பார்வை இழந்தது. அதனால ஒரு ஊழியக்காரர் இவருக்காக ஜெபிக்க வேண்டியதா இருந்தது. ஜெபித்தார், பார்வை கிடைச்சது. இவர் ரட்சிப்படைந்தார், அபிஷேகத்தை பெற்றார், ஞானஸ்நானம் பெற்றார். தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து உடனே அவர் தன்னுடைய ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து ஊழியத்தில் செயல்பட்டார். ஹல்லேலூயா. இந்த பூமியில எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இந்த தேசத்துல இந்த ஊர்ல எத்தனையோ பேர் இருந்தாலும் என்னை மட்டும் நீங்க உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு நீர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். கவனிங்க, இந்த பூமியில எவ்வளோ நபர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ காரியங்களை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஊழியம் செய்வதற்கு ஊழியத்துல உண்மை தேவை என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என்னுடைய ஊழியத்தை உண்மையா செய்யணும், என்னுடைய ஊழியத்தை உண்மையாய் கடைபிடிக்கணும், உண்மையாய் இதை சொல்லணும். தங்களுடைய பலவீனங்களை பார்க்கக்கூடாது, தங்களுடைய கஷ்டங்களை பார்க்கக்கூடாது, தன்னுடைய வறுமைகளை பார்க்கக்கூடாது, தன்னுடைய சுயநலவாதமான செயல்கள் ஒன்றும் இதுல வெளிப்படக்கூடாது என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த வகையில இந்த சவுல ஆண்டவர் பவுலா மாற்றி தேவனுடைய ஊழியத்துல கர்த்தர் நிறுத்தினார். அந்த வகையில இந்த பவுல் சொல்லுகிறார், என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை நான் சோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த பவுல் சொல்றாரு, ஆண்டவர் என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி அவருடைய ஊழியத்துக்கு என்னை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று. இந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம்னா, ஊழியம் என்பது சாதாரணமான ஒண்ணு அல்ல. தியாகத்தோடு செய்ய வேண்டிய ஒண்ணு, அர்ப்பணத்தோடு செய்ய வேண்டிய ஒண்ணு. Praise the Lord. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, சபைக்கு நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா சபையினுடைய வேலைகளை கூட நீங்க உண்மை உள்ள ஒரு மனிதர்களா செய்ய வேண்டும். வேண்டாம் வெறுப்பா செய்யக்கூடாது.
சபையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க ஊழியக்காரர் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்தை கொடுக்கிறார், ஒரு நல்ல பொறுப்பை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, துடைக்கிற ஊழியமோ பெருக்கிற ஊழியமோ, தண்ணி எடுத்து வைக்கிற ஊழியமோ, பாய் போடுற ஊழியமோ, அது எந்த ஊழியமாக இருந்தாலும், சண்டே கிளாஸ் ஊழியமா, வாலிபர் ஊழியமா, பெரியவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ற ஒரு நற்செய்தி ஊழியமா, கிராம ஊழியமா, அது எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, அந்த ஊழியத்துல உங்களை ஊழியக்காரங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊழியத்துல உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த உண்மைதான் உங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதிக்கும். அந்த ஊழியத்துல ஒரு வளர்ச்சியும் பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு பெரிய ரட்சிப்பையும் உங்களால் காண முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்ப பவுலினுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பவுல் ஊழியக்காரன் ஆயிட்டு அநேக சபைகளை ஸ்தாபித்தார், அநேக நபர்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தினார். பிறகு அவருடைய முடிவு இரத்த சாட்சியா மரித்தார். அந்த தியாகம், அர்ப்பணம் ஒவ்வொருக்குள்ள இருக்க வேண்டும். அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட வேதனைகள், அவர் பட்ட பலவீனங்கள், அவர் பட்ட காரியங்கள் எல்லாம் வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உலகத்துக்குரிய வேலைகள் செய்து ஒரு உயர்வை நாம அடைவதற்கு ஒரு உண்மை அவசியமா இருக்குமே ஆனால், தேவனுடைய ஊழியத்தையும் ஆலயத்தினுடைய பணிவிட ஊழியங்களையும் மற்ற ஊழியங்களையும் நாம் செய்வதற்கு நமக்கு உண்மை தேவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உண்மை உள்ளவர்கள் செய்கிற ஊழியத்தை தான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஊழியத்துல பலன் கிடைக்கும், அந்த ஊழியத்துல ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த ஊழியத்துல பெருக்கம் உண்டாகும், அந்த ஊழியத்துல நன்மை வரும். ஹல்லேலூயா. உண்மையான ஊழியக்காரங்களுக்கு பாடுகள் வரும், உண்மையான ஊழியக்காரங்களுக்கு பிரச்சனை வரும், உண்மையான ஊழியக்காரங்களுக்கு Praise the Lord, ஊழியக்காரிகளுக்கு வேதனை வரும், அவமானம் வரும், எல்லாம் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ ஊழியர்களே, தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய ஜனமே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மை இல்லாதவங்களுக்கு பிரச்சனை வராது, உண்மை இல்லாதவங்களுக்கு பாடுகள் வராது, உண்மை இல்லாதவங்களுக்கு Praise the Lord கண்ணீர் வராது, துக்கம் வராது, பாடுகள் வராது, பிரச்சனை வராது. ஓ, சூப்பரா இருப்பாங்க, கஷ்டங்களே தெரியாது. எந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை வருதோ, போராட்டம் வருதோ, எந்த சபையில பிரச்சனை வருதோ, போராட்டம் வருதோ, எந்த உண்மையான ஊழியக்காரனுக்குள்ள பாடுகள் பிரச்சனை வருதோ, அந்த ஊழியக்காரனை தான் தேவன் கனப்படுத்துகிறார், அந்த ஊழியக்காரனை தான் தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார், அந்த ஊழியக்காரனை தான் தேவன் அதிகமாய் வல்லமையாய் பயன்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த ஊழியக்காரனை தான் பரலோகமும் அங்கீகரிக்கிறது.
ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பவுல் சொல்லுகிற வார்த்தை கவனிங்க. ஆண்டவர் என்ன, தேவன் என்ன உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு உண்மையானவங்க தான் தேவை. அந்த உண்மையானவங்க செய்கிற ஊழியத்தை தான் ஆண்டவர் கனப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். God bless you, God bless you. தேவனுடைய ஊழியமாக இருந்தாலும், நீங்க செய்கிற பணி, திருப்பணி எதுவாக இருந்தாலும், நீங்க செய்கிற வேலைகள் எதுவாக இருந்தாலும், அந்த ஊழியத்துல அந்த வேலையில உண்மை உள்ளவர்களாக இருங்க. உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் கிருபை நிறைந்த தேவனே, ஆண்டவரே, பவுலின் உண்மையை குறித்து நாங்கள் பார்த்தோம். இந்த பவுலினுடைய உண்மை ஊழியத்துல என்ன பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்திருந்தாலும் நிற்க வைத்தது, ஆண்டவருக்காக செயல்பட வைத்தது, ஆண்டவருக்காக பயன்பட வைத்தது, ஆண்டவருக்காக பிரகாசிக்க வைத்தது. ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷனை தான் நீர் பிரகாசிக்க வைக்கிறீர், பயன்படுத்துகிறீர், ஆசீர்வதிக்கிறீர் என்பதை இந்த வார்த்தையின் மூலமா நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, எங்களையும் உண்மையுள்ளவர்களாய் மாற்றுங்க. எங்களை நம்பி கொடுத்திருக்கிற பொறுப்புகளை, எங்களை நம்பி கொடுத்திருக்கிற சின்ன ஊழியமும் பெரிய ஊழியமும், அதில் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். உண்மை உள்ளவன் என்று எண்ணி எங்களை ஏற்படுத்தி வச்சிருக்கிற இந்த ஸ்தானத்துக்காக, பொறுப்புக்காக, ஊழியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஊர்ல, உலகத்துல எவ்வளோ மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரே, உண்மை உள்ளவர்களை தான் நீங்க தெரிந்து கொண்டு பயன்படுத்துகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்ட நபர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.